கோடிக்கணக்கான பக்தர்கள் ஐயப்ப பக்தர்கள் போறாங்க. காஷ்மீர்லேருந்து துருவ ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்காங்க. இப்போ ரொம்ப சிரமமா இருக்கு, அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்கன்னு சொல்லி இப்போ ஒரு ஐம்பது லட்சம் ரூபா சர்வே பண்றதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. சந்தோஷமான செய்தி. ஒரு தீவிரமான முயற்சி எடுத்திருக்கேன். இந்த மூணு மட்டும்தான் நான் அஞ்சு வருஷத்துல செஞ்சு முடிக்கலாம்ன்ற ஒரு ஈர்ப்பு வச்சிருக்கேன். நான் வேற எதை பத்தி நான் பேசுற மாதிரி இல்லை. பாராளுமன்றம் நான் எந்திரிச்சாலே சிரிப்பாங்க, என்னடா திண்டுக்கல் சபரிமலை கேட்டேன்னு தான் கேட்பாங்க எல்லா எப்பயுமே. நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராகி ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. இல்லை, ஒரு வருஷம் முடிஞ்சு இன்னொரு மாதம் முடிஞ்சு போச்சு, பதிமூணு மாதம் முடிஞ்சு போச்சு. பதிமூணு மாசத்துல நான் நாடாளுமன்றத்தில் பேசினது மூணே சப்ஜெக்ட். ஒன்று, திண்டுக்கல் சபரிமலைக்கு ட்ரெயின் ரோடு. இப்போ நடக்கிற பாராளுமன்றம் பதினெட்டாவது நாடாளுமன்றம். ஒரு நாடாளுமன்றம் அஞ்சு வருஷம் ரைட்டா? பதினெட்டு எம்பிக்கள் போயிருக்கோம். நான் பேசும்போது சொன்னேன், நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் கேட்டு இருக்கோம்டா சாமி, இந்த ரைட் ட்ரெயின் ரோடை ஏண்டா விட மாட்டேன்றீங்க? கோடிக்கணக்கான பக்தர்கள் ஐயப்ப பக்தர்கள் போகிறாங்க. காஷ்மீர்லேருந்து துருவ ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்காங்க. இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது, அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறாங்கன்னு சொல்லி இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபா சர்வே பண்ணுறதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. சந்தோஷமான செய்தி. ஒன்று. ரெண்டாவது, நம்ம மதுரைக்கு போகிறாங்க ஆண்டி வெட்டி உசிலம்பட்டி கிடக்குன்னா ஒரு மணி நேரம் ஆகுது. அவ்வளவு இடைஞ்சலான ரோடாக போச்சு ஊருக்குள்ளே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது நல்ல நாளில் இதுட்டா ஒன்றரை மணி நேரம் ஆகுது, பஸ்ஸே போக முடியல. அதுக்கு ரெண்டுக்கு பைபாஸுக்கு ஒரு ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டு கொடுத்துருக்காங்க. மூணாவது, இந்த தேவாரத்துலேருந்து சாக்குலூத்து மெட்டு நான் நடந்தே போனேன். ஒரு ஆயிரம் பேர் என் கூட வந்தாங்க பாவம் விவசாயிகள். ஒரு ஆறு கிலோமீட்டரு மலைப்பாதை, இப்படி போகிற பாதை நடந்து போனேன். அதை போய் உட்காந்து ஃபாரஸ்ட் மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் பேசும்போது அதுக்கு ஒரு ஆய்வு பண்ணுறதுக்கு வனத்துறை அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. கேட்டால் மிருகங்கள் வந்து எல்லாம் மனுஷன் மனுஷனே இப்போ போக வாழ்றதுக்கு முடியலை, மிருகங்களை பாதுகாக்கிறீங்க ரைட்டுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புது ப்ரொபோசல் எப்படி பண்ணுறேன்னு சொன்னால், ஆறு கிலோமீட்டருக்கு இந்த தேனியில் ஓவர் பிரிட்ஜ் கட்டுறாங்கல்ல ட்ரெயினுக்கு, அது மாதிரி ஒரு நானூறு கோடிக்கு திட்ட மதிப்பீடுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கு. பாலத்திலேயே ரோடு போடுற மாதிரி அதுக்கு வனத்துறை அனுமதி கொடுத்துருவாங்க ஈஸியாக. ஏன்னா கீழே வனவிலங்குகள் போயிடும், ரோட்டில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற ஒரு ஒரு தீவிரமான முயற்சி எடுத்திருக்கேன். இந்த மூணை மட்டும்தான் நான் அஞ்சு வருஷத்தில் செஞ்சு முடிக்கலாம்ன்ற ஒரு ஈர்ப்பு வச்சிருக்கேன். நான் வேற எதை பற்றி நான் பேசுகிற மாதிரி இல்லை. பாராளுமன்றம் நான் எந்திரிச்சாலே சிரிப்பாங்க, என்னடா திண்டுக்கல் சபரிமலை கேட்டியான்னு தான் கேட்பாங்க எல்லா எப்பயுமே. அந்த அளவுக்கு பிரபலப்படுத்தியிருக்கு. நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு அந்த மூணு திட்டத்தையும் நிறைவேற்றிட்டா நம்ம தேனி மாவட்டம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் என்ன தீர்மானம் போடுறீங்களோ போட்டு கொடுங்க, அதையும் நான் பாராளுமன்றத்தில் கொடுத்து நிறைவேற்றுறதுக்கு உண்டான வேலைகள் நான் பார்க்குறேன்.